ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என்னுடைய அன்பு குழந்தையே, உன்னுடைய மனம் மிக மிக மகிழும்படியான நற்செய்தி உன்னுடைய செவி வந்து சேர இருக்கின்றது. நீ என்னிடம் இவ்வளவு நாள் எதையும் எதிர்பார்த்து காத்திருக்கவில்லை என்று நிச்சயம் சொல்ல முடியாது. உனக்கு தேவையான விஷயங்களை எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து காத்து நிற்கின்றாய். இன்று நடக்குமா நாளை நடக்குமா என்று ஒவ்வொரு நாளும் ஒரு எதிர்பார்ப்புடனும் ஏக்கத்தோடும் என்னை நீ தலை நிமிர்ந்து பார்க்கின்றாய். அப்பா, இதை செய்து கொடுங்கள் என்று. இப்படி என்னையே நம்பியிருக்கும் என்னுடைய செல்ல குழந்தையினுடைய பக்தி நிஜமாக இருப்பதால், அதிகமாக இருப்பதால், உண்மையாக இருப்பதால் மனம் குளிர்ந்து நீ கேட்டதை அப்படியே உனக்கு கொடுக்கக்கூடிய அளவிற்கு என் மனம் மிகவும் இறங்கி இருக்கின்றது. என் குழந்தையே, ஏமாற்றங்கள் பல சந்தித்து, துரோகங்கள் பல சந்தித்து, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்று வாழ்க்கையின் மீதான விரக்தி அதிகப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் சோதனைகள் நடந்து விட்டது. உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக, உன்னுடைய எதிர்காலத்தை மிக மிக சந்தோஷமாக பயணிக்க வைக்க வேண்டியது இந்த முருகனுடைய பொறுப்பாக கருதுகின்றேன். தற்சமய நாட்களில் இருந்து உன்னை நான் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல போகின்றேன். துன்ப கட்டம் இன்ப கட்டம் என்று எல்லா கட்டங்களும் மாறி மாறி உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும் பொழுது துன்பத்தின் பெரும் பகுதியை நீ அனுபவித்திருக்கின்றாய். எவ்வளவு கவனம் கவனமாக வாழ்க்கையை வாழ்ந்த பொழுதிலும், எவ்வளவு தெளிவாக சிந்தனையை வைத்திருந்த பொழுதிலும், நல்ல எண்ணங்களை வைத்திருந்த பொழுதிலும் ஏனோ முயற்சியானது பின்னுக்கு இழுக்கப்படுகின்றது. உன்னுடைய வாழ்வில் நீ உயர்ந்த இடத்தை அடைய வேண்டும் என்று எண்ணி முயற்சியை மேற்கொள்கின்றாய், உன்னுடைய முடிவுகளை மேற்கொள்கின்றாய். அதில் நன்மை அடங்கி இருக்கும் என்று எண்ணி ஒவ்வொரு முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது இடையில் வரும் தடங்கல்கள் எல்லாம் உன்னுடைய நெஞ்சை பிளக்கும் அளவிற்கு இருந்திருக்கின்றது. எங்கே எதை செய்ய வேண்டும் என்று தெரியாமல் குழம்பிய நாட்களும் உண்டு. கடந்த காலத்தில் உனக்கு ஏற்படுத்திய, உன் மனதில் ஏற்படுத்திய விரிசல்கள் இன்னும் சேராமல் உள்ளது. என் அன்பு குழந்தை, உன்னுடைய மனதில் நீ உறுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். யாராலும் விரிசலடைய முடியாத அளவிற்கு உன்னுடைய மனமானது முதலில் உறுதியாக இருக்க வேண்டும். அவர்கள் ஒன்று சொல்கின்றார்கள், இவர்கள் ஒன்று சொல்கின்றார்கள் என்பதற்காக உன்னுடைய முடிவை எல்லாம் நீ மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடாது. உன்னுடைய இலக்கு எது என்று தீர்மானிப்பதில் ஒரு பொழுதும் தடுமாற்றம் இருக்கக்கூடாது. என்ன தடை வந்தாலும் அந்த இலக்கை நோக்கிய பயணம் தடைபடவும் கூடாது. உன்னுடைய மனம் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் உன்னுடைய இலக்கை அடைய போராட எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும்.
நம்பிக்கை என்ற ஒன்று உன்னுடைய வாழ்வில் எப்போதும் நிறைந்திருக்குமே ஆனால் உன்னுடைய முயற்சி என்ற ஒன்று எப்பொழுதும் வெற்றியை தான் காணும். எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் தப்பிக்க நினைக்காமல் அந்த பிரச்சனையை நேருக்கு நேர் சவாலாக எடுத்துக்கொண்டு சந்திக்க முற்பட்டால் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும். நடந்து முடிந்த கடந்த காலத்தை நினைத்து கவலைப்படுவதையும் வராத எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவதையும் விட்டுவிட்டு இன்று உன் கருத்தில் இருக்கக்கூடிய நிகழ்காலத்தை நீ நலமாக, கண்ணியமாக, ஒழுக்கமாக, நேர்மையாக, நீதி தவறாமல் வாழ முற்பட்டால் இந்த முருகனின் துணை என்றென்றும் உனக்கு துணை வரும். தோல்வி என்ற ஒன்று அதிகம் சந்திவிட்டாய், இனி வெற்றி என்ற ஒன்றை அதிகப்படியாக நீ நிச்சயம் சந்திப்பாய். உன்னுடைய வாழ்வில் இனி ஏற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும். தடைகள் அனைத்தும் விலகி இன்பமான வாழ்க்கையை நீ இன்றிலிருந்து வாழ தொடங்கி விடுவாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.